இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் அஹ், போடப்பட்ட இந்த வழக்கில் அவர்களுக்கு ஒரு நல்ல உத்தரவு நீதிமன்றம் என்று வழங்கியுள்ளது. எசென்சியல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் ஆஃப் ரிலீஜன் ஃபங்க்ஷன்ல வந்து ஒரு பார்லிமெண்ட் வந்து அஹ், சட்ட திருத்தம் மூலியமாக தலையிட முடியாது. இது அடிப்படை உரிமைகளை பாதிக்கிற நிலையினால இந்த சட்டங்கள் எல்லாமே ஆர்டிகல் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு படி இதை வந்து சட்ட சட்டப்படி செல்லத்தக்கதல்ல நீதிமன்றத்தில் எங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தோம். இந்த வழக்குல நேற்றுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் இடைக்கால அஹ், ஒரு உத்தரவு பிறப்பிப்பதாக இருந்தது. அப்பொழுது ஒன்றிய அரசின் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் அஹ், தன்னுடைய வாதத்தை இன்றைக்கு வைப்பதாக அந்த வழக்கு அஹ், கூறியதன் பேரில் அந்த வழக்கு இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இன்றைக்கு ஒன்றிய அரசு நாங்கள் தொடர்ந்த வழக்கை வழக்கிற்கு பயந்து எந்த இடைக்கால உத்தரவும் நீதிமன்றம் பிறப்பித்துவிடும் என்ற ஒரு அச்சத்தில் அவர்கள் தானாகவே முன்வந்து உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்ற விசாரணைக்கு இருக்கும் வரை இந்த வக்ஃப் உள்ள சொத்துக்கள் எந்த விதத்திலும் தலையீடு இருக்காது. அதே போல இந்த வக்ஃப் வாரியங்கள் மற்றும் வக்ஃப் கவுன்சில் இதில் எந்தவித மாற்றங்களையும் தாங்கள் செய்ய போவதில்லை என்று நீதிமன்றத்தில் உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு உறுதிமொழியை உச்சநீதிமன்றம் இன்று ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை ஒரு வார காலத்திற்கு தள்ளி வைத்துள்ளார்கள். நீதியரசர்கள் தள்ளி வைக்கும் போது கூட என்ன சொன்னார்கள் என்றால், ஒரு வாரம் கழித்து வேறு ஏதாவது உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் சூழ்நிலை இருக்கிறதா இல்லையா என்பதை ஆராய்ந்து பார்க்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். இது உண்மையிலே இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் அஹ், போடப்பட்ட இந்த வழக்கில் அவர்களுக்கு ஒரு நல்ல உத்தரவு நீதிமன்றம் என்று வழங்கியுள்ளது.